நூலாசிரியரின் fathima nayagiyar மாலை நூலை பற்றி நூலாய்வு வழங்க பன்னூலாசிரியர் ஜாமியா அறநிறுவனத்தின் சமூக நல்லிணக்க பணிகளுக்கான மூத்த இயக்குனர் முனைவர் சலீம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தொழுகைக்கான நேரம் இன்னும் 20 நிமிடத்தில் வந்துவிடுவதால் விரைவாக முடித்துவிடுவோம். சற்று பொறுத்தருளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி திறக்கின்றோம் அல்லாஹ். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய யாசிர் அலி மௌலானா அவர்களே, எனக்கு முன் விரிவான பல நல்லுரைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அரங்கு நிறைந்த அவையோர்களே, அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இனிய வணக்கங்கள். இறுதி நிறைவு பேச்சாளராக வருகை தருவதில் சில வசதிகளும் இருக்கிறது, சில அசௌகரியங்களும் உண்டு. அசௌகரியங்கள் என்றால் நமக்கு முன்னால் பேசியவர்கள் அனைவரும் பெரும்பாலும் பல செய்திகளை தெளிவாகவும் துலக்கமாகவும் சொல்லி சென்றிருப்பார்கள். ஆகவே வசதி என்னவென்றால் நாம் அதிகமாக அரைத்த மாவையே அரைத்து கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. புதிய செய்திகள் ஏதேனும் இருக்கிறதா இருந்தால் சொல்லலாம் என்பதுதான். தொழுகைக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பதால் நான் என்னுடைய உரையை சுருக்கமாகவே இங்கு வழங்க இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி அல்ல. இதை ஒரு முப்பெரும் விழா என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். காரணம், இங்கே சகோதரர் அலி இங்கே குறிப்பிட்டது போல ஆன்மீகம், இலக்கியம், தமிழ் இந்த மூன்றும் ஒரு புள்ளியில் சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி. இத்தகைய நிகழ்ச்சி சிங்கப்பூரில் அதிகமாக நடைபெறுவதில்லை என்னை நான் அறிந்த வரையில். காரணம், இந்த விழா நாயகர் 11 நூற்கள் இங்கே அறிமுகமாகக்கூடிய இந்த விழாவின் நாயகர் பல்வேறு வகைகளில் ஜமாலியா அசைத் கலீம் அவுன் மௌலானா அவர்கள் ஒரு பன்முக ஆளுமை. அவர்கள் ஆன்மீகம், சமயம் என்ற துறையிலே எடுத்துக்கொள்வோமேயானால் ஒரு புகழ்மிக்க பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர். இறைத்தூர், இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல இறைத்தூதர் அண்ணல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 34ஆம் தலைமுறையைச் சார்ந்தவர். இஸ்லாமிய சன்மார்க்க ஒழுக்கத்தில் ஆழங்கால் பட்டவர். தசவுஃப் எனப்படும் ஆன்மீக விஞ்ஞானத்தில் ஈடுபாடு கொண்ட தத்துவ ஞானி, தத்துவ வித்தகர். ஆன்மீக விஞ்ஞான செய்திகளை பரப்புரை செய்வதில் பல நாடுகளில் ஏகத்துவ விஞ்ஞான சபை என்ற அமைப்புகளை ஏற்படுத்தி ஏராளமான நல்லுள்ளங்களை பின்பற்றச் செய்த பெருமகனார். பன்மொழி வித்தகர். அரபு, தமிழ், மலையாளம், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் திறன் பெற்றவர். சன்மார்க்க வழி நின்று சமய நல்லிணக்க சேவையை வழங்கி சென்றிருந்த அந்த வள்ளலார். இவர்கள் மொழிபெயர்ப்பு கலையிலும் வித்தகர். அரபு மொழியில் உள்ள பல்வேறு நூற்களையும் அவற்றினுடைய தகுதியும் திறனும் எந்த விதத்திலும் குறையாமல் சிறப்பாக மொழிபெயர்த்து தந்துள்ள பெருமகனார். தமிழ் இலக்கிய யாப்பிலக்கண ஒழுங்குமுறைகளை சரிவர புரிந்து கொண்டு யாப்பு அமைதி வழுவாமல் பல்வேறு நூற்களை தமிழில் தந்த கொடை வள்ளல். இவர்கள்தான் நம்முடைய இந்த விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அவ்ன் மௌலானா அவர்கள். அவர்களுடைய ஒரு நூலை பற்றி இங்கே நான் சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். ஃபாத்திமா மாலை. தமிழின் ஒரு முக்கியமான சிறப்பு சிற்றிலக்கியங்கள், பிரபந்தங்கள் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியங்களில் இஸ்லாமிய சிற்றிலக்கியங்கள் தனியாக பேச தகுதி உள்ளவை. 12ஆம் நூற்றாண்டில் வந்த முதல் நூல் பல் சந்த மாலை என்ற நூல் ஒரு சிற்றிலக்கியம்தான். 15ஆம் நூற்றாண்டில் யாக்கூப் சித்தருடைய பாடல்கள், அதன் பின்னர் புது வகையான மசாலா இலக்கியங்கள் போன்றவைகளெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய சிற்றிலக்கியங்கள் பல தந்திருக்கின்றன.
2000க்கும் மேற்பட்ட நூற்கள் பரப்பை கொண்டவை இஸ்லாமிய இலக்கிய படைப்புகள். ஆனால் இவற்றில் 3ல் 2 பகுதி சிற்றிலக்கியங்கள். இன்று நான் பேசவிருக்கின்ற ஃபாத்திமா மாலை என்னும் மாலை இலக்கியம் காரணமாக நான் சிற்றிலக்கியத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். 3ல் 2 பகுதி தமிழ் இலக்கிய பரப்பில் இஸ்லாமிய சிற்றிலக்கியங்கள் அமைந்திருக்கின்றன. கோவை, சதகம், கலம்பகம், அந்தாதி, மாலை, பிள்ளைத்தமிழ், தூது, பதிகம், இன்னிசை, குறவஞ்சி, தசரத்தினம், அலங்காரம், சரமகவி, பல்சந்த மாலை, வாயுரை வாழ்த்து, திருமண வாழ்த்து, ஒருவா ஒருவது, பகருடை, ஆற்றுப்படை, பள்ளு, சதுர்பிரபந்தம், மஞ்சரி போன்ற பல்வேறு வகையான சிற்றிலக்கியங்கள் இஸ்லாமிய சிற்றிலக்கிய பரப்பில் காண கிடைக்கின்றன. இஸ்லாமிய சிற்றிலக்கியங்களில் தமிழ் இலக்கிய வெளிக்கு பல புதுமைகள் நிறைந்த இலக்கியங்களை தந்திருக்கின்றார்கள். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கிஸ்ஸா, முனாஜாத்து, நாமா, படைப்போர், மசாலா போன்றவை தமிழ் சிற்றிலக்கியம் என்னும் பிரபந்தங்கள் கண்ட புதுமை. இது தமிழ் இலக்கியத்திற்கு ஏற்படுத்திய ஒரு செறிவு. சிற்றிலக்கியங்களில் மாலை இலக்கியங்கள் தனிச்சிறப்பு பெற்றவை. இஸ்லாமிய தமிழ் சிற்றிலக்கியங்களில் முதல் 4 நூற்கள் மாலை இலக்கியங்கள். பல்சந்த மாலை, மிஹ்ராஜ் மாலை, ஆலிப்புலவர் இயற்றிய மிஹ்ராஜ் மாலை போன்றவை இவற்றில் அடங்கும். இந்த மாலை இலக்கியங்கள் மட்டுமே 183 மாலை இலக்கியங்கள் இந்த இஸ்லாமிய சிற்றிலக்கிய வகைகளிலே இருக்கின்றன. அந்த வகையில் நம்முடைய மௌலானா அவர்கள் யாத்து தந்துள்ள ஒரு முக்கியமான நூல் ஃபாத்திமாவின் புகழ் பாடும் பாத்திமா மாலை என்ற இலக்கியமாகும்.
இறைத்தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குண மகளார் ஃபாத்திமா குணக்குன்று இஸ்லாமிய பெருநெறியை தம் வாழ்வின் அடிப்படை ஆதாரமாக ஏந்தி பிடித்த எழிலுற வாழ்ந்த மங்கையர் திலகம், மாநில பெண்களுக்கெல்லாம் மகுடம், எடுத்துக்காட்டாக வாழ்ந்த மணிமகுடம். இத்தகு பெருமாட்டியின் உயர்வினையும் மாட்சிமையும் நம்முடைய அவுன் மௌலானா அவர்கள் மிகச் சிறப்பாக ஃபாத்திமா மாலையில் வழங்கி சென்றிருக்கின்றார்கள். நான் இந்த மலருக்கு எழுதிய கட்டுரையில் ஃபாத்திமாவின் புகழ் பாடும் பாவாணர் இருவர் என்று மௌலானா அவர்களுடைய ஃபாத்திமா மாலையும், இதுபோல் இன்னொரு புகழ்பெற்ற கவிவாணர் பேராசிரியர் காவண்ணா அப்துல் கஃபூர் அவர்களின் ஃபாத்திமா மாலையும் இணைத்து தான் எழுதியிருக்கின்றேன். அவற்றை விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லாத காரணத்தால் அவுன் மௌலானா அவர்களுடைய ஃபாத்திமா மாலையினுடைய சில பாடல்களை மட்டும் உங்களுக்கு இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நபிகள் நாயகத்தினுடைய மகளாரின் பெருமையை பேச வந்த மௌலானா அவர்கள் திடமான வடிவிலும் திறமான வார்த்தையிலும் நடை உடை பாவனையிலும் நாயகத்தை ஒத்தவராம் என்று நபிகள் நாயகன் மகளாரை பற்றி அவர்கள் சிறப்பாக இந்த வரியிலே குறிப்பிடுகின்றார்கள். அழியாத அழகும் அரிதான வார்த்தைகளும் எளிதான நடையும் உள்ளவராம் பாத்திமா. ஊனுறக்க விழிப்பினிலும் உடை நடை பாவனையிலும் தீன் நபிக்கு ஒப்பானார் தீதற்ற ஃபாத்திமுத்து. நாயக திருமேனி நபி பட்டம் பெறுவதற்கு ஆய 5 ஆண்டுகளுக்கு முன் அவதரித்தார் ஃபாத்திமா. ஹதிஜா நாயகியார் கனிவான ஃபாத்திமுத்தை கதி என்றே பெற்றெடுத்தார் கர்த்தா அருளாலே. நந்தா அருள் விளக்கு நனி நல்ல ஃபாத்திமுத்து விந்தைகள் மிக்கவராம் தந்தையின் பேரருளாம். காலம் போக போக கருணை நபி நன்மகளார் வாலை வயது எய்தினார்கள் வரிசையாய் வளம் பெறவே. fathima nayagi யை பரிந்தே அலி அவர்க்கு ஏத்தி மணம் முடிக்க இறைத்தூதர் வந்ததுவே. கண்மணியாம் நாயகமே களங்கமரச் செய்து பின்னர் மின் மகற்கு 400 மிஸ்கால் அலி கொடுத்தார்.
fathima nayagiyar பண்பான ஐவர்தமை ஏத்தும் குழந்தைகளாய் இனிதாக பெற்றெடுத்தார். நாளெல்லாம் நீரிறைத்தும் நாயகியார் மாவரைத்தும் தோளெல்லாம் கடுகடுக்கும் திரு கைகள் கொப்பளிக்கும் இல்லாத நிலையிலும் தான் இறப்போர்க்கு ஈந்து வந்தார். எல்லாருக்கும் வள்ளலென வாழ்ந்து வந்த ஃபாத்திமா இல்லை இல்லை என்பதில்லை, உள்ளத்தை ஈந்திடுவார். இல்லில்லாதாயினும் தான் உள்ளத்தில் உரை கொடுப்பார். ஈகே நாயகத்தின் இன்மகளார் ஃபாத்திமா தோகைமையில் ஈவதிலே ஏக நபிக்கு ஒப்பாவார் என்று ஒப்பில்லாத இலக்கிய நயம் வாய்ந்த வரிகளை ஃபாத்திமா நாயகியின் வரலாற்றை பின்னி பிணைந்து அவுன் மௌலானா அவர்கள் இந்த நூலிலே மிகச் சிறப்பாக தந்துள்ளார்கள். இது இந்த ஃபாத்திமா நாயகியார் குறித்த வரலாற்றை தருகின்ற பல்வேறு கவிதைகளில் மிகச் சிறப்பாக உன்னத நிலையில் வைத்தெண்ணத்தக்க ஒரு படைப்பாகும். இது போன்ற படைப்புகளை தந்ததன் மூலம் சிற்றிலக்கிய வரிசையில் நமக்கு ஒரு சிறப்பான வருகையினை தந்துள்ள மௌலானா அவர்களுக்கு இங்கே வழங்கப்படுகின்ற இந்த சிறப்பு சிங்கையில் நம்முடைய அருமை சகோதரர் முனைவர் காதர் அவர்கள் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியிலே இந்த நூற்களை மாணவர்களுக்கு படிப்பதற்கும் ஆய்வதற்கும் வழிவகுத்து செய்தது ஒரு மிகச்சிறந்த செயலூக்க முன்னெடுப்பாகும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கொள்கின்றேன். அதுபோன்ற உயர்கல்வி நிலையங்களும் இதில் படிப்பதற்கு மட்டுமல்ல ஆய்வுக்கும் மிகச் சிறந்த பொருளாக இங்கே இருக்கின்றது. நம்முடைய சகோதரர் ஷாநகாவாஸ் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், பதிவு செய்தல் மிக முக்கியமாகும். விழாக்களில் பேசுவோம், பலவற்றை பகிர்ந்து கொள்வோம் என்றில்லாமல் அவற்றை தற்கால தலைமுறையினரும் வருகின்ற இளைய தலைமுறையினரும் தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து வாழ்வதற்கும் புதியன படைப்பதற்கும் இதை ஒரு வாய்ப்பாக கருதி இது போன்ற நிகழ்ச்சிகளை இங்கே ஏற்பாடு செய்த பெருமக்களுக்கு என்னுடைய அன்பின் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
நிறைவான உரை என்றாலும் மனதுக்கு மிகவும் நிறைவை தந்த ஒரு உரை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு அண்ணன் முனைவர் சலீம் அவர்கள் fathima nayagiyar மாலையை பற்றி அதன் கருத்துக்களை அந்த கன்னிகளையும் அழகாக மேற்கோள் காட்டி நிறைவாக ஒரு நல்லதொரு உரையை தந்து சென்றிருக்கின்றார். அண்ணன் அவர்களுக்கு நன்றி.